அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வரவேற்பையும் முதற்கண் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரையும் நாங்களும் ஒரு முறை வரவேற்று மகிழ்கின்றோம். குள்ளஞ்சாவடிக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களை தான் சரியா பார்க்க முடியல. முன்னாடி எல்லாம் என்னுடைய தம்பிகள்லாம் வந்து முன்னாடி நின்றுட்டாங்க. அவங்க ஆசையா வந்து பாக்குறாங்க. என்னுடைய சகோதரிகளை பார்க்க முடியல. நான் பேசுறது தெரியுதாமா? தெரியுதா தெரியலையா? தெரியுதா? சரி சரி, தெரியுதா? ஓகே, அப்ப ரொம்ப சந்தோஷம். கேக்குதா? கடலூர் மாவட்டத்திற்கு நான் பல முறை வந்திருக்கிறேன். இந்த பகுதிக்கு பத்திரிகை கொடுக்கறதுக்கு குறிப்பாக நம்முடைய விருதை வள்ளல் அங்கிள் ஆர்ஜி அங்கிள் அவங்க வீட்டுக்கு, டாக்டர் தமிழரசி அம்மா அவங்க வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி வருவேன். என்னுடைய நிறைய சொந்தக்காரங்களாம் இங்க இருக்காங்க, உறவினர்கள். அவங்க வீட்டுக்கெல்லாம் பத்திரிகை கொடுக்கறதுக்கு இல்லை திருமண விழாவுக்கு அடிக்கடி வருவேன். ஆனா இப்ப கடந்த ஒரு 2-3 மாதங்களாக கடலூர் மாவட்டத்திற்கு பண்ருட்டி, விருத்தாச்சலம் அடிக்கடி வரேன்றதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டாங்க எங்களுடைய பிரதர்ஸ்லாம் இங்க. ரொம்ப நல்லா இருக்குக்கா, நீங்க வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போன வாரம் கூட வந்திருந்தேன். கடந்த வாரம் கூட இங்க ஒரு திருமணத்துக்காக வந்திருந்தேன். சிதம்பரம் எல்லா ஊருக்கும் வந்திருக்கிறேன். அதனால இப்ப வந்தது இன்னும் சந்தோஷம். ஏன்னா எப்பயுமே ஒரு கட்சி மீட்டிங்னா ஆண்கள் தான் வருவாங்க, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டெல்லாம் கட்டிட்டு டிப் டாப்பா வந்து உட்காருவாங்க. ஆனா திருமணங்களை வரும்போது உங்களை பார்க்க முடியும் இல்லையா? நம்ம குடும்பத்தாரையும் குழந்தைகளையும் பெண்களையும் அவங்களெல்லாம் பார்க்க முடியும். அதனால எனக்கு திருமணங்கள் வருவது என்பது ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கு இந்த நம்முடைய ஒன்றிய செயலாளர் பிரேம்குமாருடைய திருமணத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞர். ஐயா இட்ட கட்டளையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு கட்சி பணியை நேரங்காலம் பார்க்காம அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால அவருடைய திருமணத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று எல்லாரும் சொன்னாங்க. மட்டும் இல்ல, மருத்துவர் அன்புமணி அவர்களும் சொன்னார், ஐயோ கண்டிப்பா போயிட்டு வந்துரு. ஏன்னா அவங்க நடைப்பயணத்துல இருக்கிறாங்க, நடுவுல வர முடியல. இங்க நடக்க வேண்டியது வந்து 10ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு நான் வந்திருக்கிறப்ப 10ஆம் தேதி அண்ணன் வந்து உங்க 2 பேரையும் வாழ்த்திடுவாங்க. அதனால இன்று இங்க வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு ஃபேமிலி டைம் அப்படின்னா நம்ம பேரம்பேத்தியோடு இருக்கணும். வீட்டுல அன்னைக்குதான் லீவ் இருக்கும் இல்லையா? வீட்டுல பசங்க எல்லாம் படிக்க போயிருப்பாங்க, அன்னைக்கு தான் லீவ்ல இருப்பாங்க. அவங்களோட அன்னைக்கு தான் நம்மளுடைய மகளோடையோ மகனோடையோ பேரம்பேத்தியோடு இருக்கிறதுக்கு டைம் இருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைப்பேன். ஆனா நான் அப்படி இன்னைக்கு எப்படி வந்திருக்கேன்னா, அதுவும் எனக்கு ஃபேமிலி டைம், இதுவும் எனக்கு ஃபேமிலி டைம், இதுவும் என்னுடைய குடும்ப விழா தான். நான் வந்து குடும்பம் வேற இந்த குடும்பம் வேறன்னு நினைக்கவே இல்லை. எனக்கு சென்னையில இருக்கிற என்னுடைய அதே குடும்பம் தான் இங்க இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதனாலதான் என் குடும்ப விழாவா நினைச்சுதான் ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் நான் பாக்குறது இல்லை, நானும் வந்துட்டேன். உங்களோட இருப்பதும் என்னுடைய குடும்பத்தோடு நான் இருப்பது போலதான் நினைத்து இங்க வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால மிக்க சந்தோஷம். எதுக்காக நம்ம இவ்வளவு பெரிய இயக்கத்துல இவ்வளோ பெரிய போராட்டம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பசுமை தாயகமா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், எல்லையோ எத்தனையோ போராட்டங்கள் எதுக்காக செய்து கொண்டிருக்கிறோம்? நம் குழந்தைங்களுடைய வாழ்க்கை, நம்ம வருங்காலம் எப்படி இருக்கு, நம் பிள்ளைகளுடைய வருங்காலம், அதுதானே இன்னைக்கு முக்கியம். நல்லா படிக்கணும், அதானே முக்கியம். ஒரு விஷயத்துக்கு இப்ப எப்படி பொண்ணு எடுக்கிறோம், பொண்ணு கொடுக்குறோம், நல்ல குடும்பமாக இருக்கிறதா, நல்ல படிப்பு இருக்கிறதா, நல்ல வேலை இருக்கிறதா, அவங்களுக்கு நல்ல குணம் இருக்கிறதா, இதெல்லாம் பார்த்து தானே பொண்ணு எடுக்கிறோம். பொண்ணு எடுத்தாலும் சரி, பையனுக்கும் அதான் பார்க்குறோம். நல்ல குணமா இருக்காங்களா, ஓரளவு படிச்சிருக்கிறாங்களா, இல்லை அவங்க ஒரு நல்ல தொழில் செய்யறாங்களா, அதெல்லாம் பார்த்து தான் ஒரு பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்குறோம். அப்படி இருக்கணும்னா அப்போ ஒரு வாழ்க்கை தரம் நல்லா உயர்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை போராட்டங்களையும் செய்திருக்கோம். எத்தனை பேர் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு வந்தீங்க? முன்னாடி இருக்கவங்களா இருக்க, பின்னாடி வந்தீங்களா? பாத்தீங்களா? எத்தனை பேர் டிவியில பாத்தீங்க? யார் டிவியில லைவ் டெலிகாஸ்ட்? எல்லாரும் மகளிர்லாம் நிறைய பார்த்துருக்கிறீங்க. அந்த மாநாடுலாம் எதுக்கு நடத்தப்பட்டது? எதுக்கு? சும்மா எல்லாரும் ஜாலியா ஒன்னா கூட்டிட்டு போறதுக்கு கிடையாது. அந்த மாநாடு நடத்தப்பட்டதின் நோக்கம் நம் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்பதற்கு தான் அப்படிப்பட்ட மாநாடுகளும் இப்படிப்பட்ட நடைபயணங்களையும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப 10ஆம் தேதி கூட இங்க ஒரு நடைபயணம் நடக்க இருக்கிறது. அப்ப வந்து எதுக்கு? நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக. அவங்களுக்கு நல்லா படிப்பு வேணும்னா இடஒதுக்கீடு வேணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். 100 பேர் இருந்தா 100 பேருக்கும் இடஒதுக்கீடு, 500 பேர் இருந்தால் 500 பேருக்கும் இடஒதுக்கீடு. இதுதான் சம பங்கீடு. எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் படிப்பு, வேலை வாய்ப்பு வேண்டும் என்றால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பு எல்லா மாநிலத்திலையும் இப்ப நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியா முழுக்க சாதி வாரி கணக்கெடுப்பை பீகார்ல நடத்திட்டாங்க, கர்நாடகால நடத்திட்டாங்க, நடத்தி இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. பசங்களுக்கு புது வேலை, அவங்களுக்கு நிறைய படிக்கிறதுக்கு வேலை வாய்ப்பு அதெல்லாம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டிலும் அது நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த நடைப்பயணங்களும் மாநாடுகளும் இத்தனை போராட்டங்களும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இதெல்லாம் கிடைச்சா நம் பிள்ளைகளுக்கான வாழ்க்கை தரம் மேம்படும். இப்ப பசுமை தாயகம் சார்பாகவும் அப்போ ஒரு நிறைய போராட்டம், விளை நிலங்களை எடுத்துக்கிட்டா அதை எதிர்த்து போராட்டம், பூட்டு போடும் போராட்டம்லாம் எங்க நெய்வேலி பக்கத்துல நடந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு? நாளைக்கு விவசாயம் செய்வதற்கு நிலங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம பசங்க எதை சாப்பிடுவாங்க? நாளைக்கு இந்த அரிசியும் பருப்பும் எங்கேருந்து வாங்கிட்டு வருவோம்? தாய்லாந்துல இருந்தும் அமெரிக்கால இருந்தும் வாங்கிட்டு வர போறோம். நம்ம ஊர்ல இருக்கிற அரிசி வேணும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இந்த நடைபயணங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கெல்லாம் அதுல கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை ஒற்றுமையாக தெரிவிக்க வேண்டும் இல்லையா? இதெல்லாம் இருந்தா தானே நம்மளால நல்லா பண்ண முடியும். நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் நம்ம பிள்ளைகளுடைய வேலைக்காகவும் அவங்க வருங்காலத்திற்காகவும் நிறைய விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்றால் இந்த இயக்க பணிகள்ல நீங்கெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயத்துல தம்பி ரொம்ப ஈடுபாடோட இங்க எல்லாரையும் நான் பார்க்கிறேன். ஒரு ஒருத்தரும் அதை பத்தி தான் பேசுறாங்க. காலையில எழுந்தா அதை பத்தி தான் பேசுறாங்க, இரவும் அதை பத்தி பேசிட்டு தான் படுக்கிறாங்க. அதனால உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால தான் நானும் சொல்லிட்டேன். அவங்க சொல்றாங்க, நீங்க கடலூருக்கு வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் சொல்றேன், நான் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களெல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு இந்த மணமக்கள் வந்து எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உனக்கு தெரியுமா, நீ வந்து ஒரு கட்சி பணியில் ஈடுபட்டு கூடியிருக்கும் ஒரு துடிப்பான இளைஞருக்கு வாழ்க்கப்பட்டிருக்கிறீங்க. உனக்கு நிறைய புதுசா உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கணவர்லாம் வந்து கட்சி பணி செய்கிறாங்களான்னு தெரியாது. அதான் உன்னுடைய ஒத்துழைப்பு தான் இங்கே ரொம்ப தேவை, சரியா? உன்னுடைய ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. அப்படி இருந்தா இன்னும் நல்ல இயக்க பணி செய்யலாம். எதுக்காக அவங்க செய்கிறாங்க? தங்களுடைய உங்களுடைய நம் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காக தான் இந்த கட்சி பணி உறுதுணையாக இருக்கின்ற அந்த மணமகளையும் நான் பல்லாண்டு காலம் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா குழந்தை குட்டிங்களோட இயக்க பணி நீங்க நிறைய வளரணும். நீங்க நல்லா வளர்ந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுதான் முக்கியம். நாம வளர்றது மட்டும் முக்கியம் இல்லை, நாம் நன்றாக வளர்ந்து நிறைய விஷயங்களை நாமும் தெரிந்து கொண்டு நாம் இன்னும் நிறைய பேருக்கு நாம உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நிலைமைக்கு நாம் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா மேன்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நீங்க என்னுடைய பிரதர்ஸ், என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகளா இருக்கிறீங்க. உங்களையெல்லாம் வாழ்த்தி நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கு இன்னும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நாமும் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களையெல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.